Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, தீபாவளி ஸ்பெஷல் பாரம்பரியமான சுழியம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இதை 2-3 தடவை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அரிசி நல்லா ஊறி வரட்டும். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ நான் நைட்டு முழுக்க ஒரு 8 மணி நேரம் இருக்குங்க. நான் பச்சை பருப்பை ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு இட்லி தட்டை வச்சுட்டு இந்த மாதிரி பருப்பை சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் போதுங்க, இது வெந்து வந்துடும். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அரிசி உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா கலந்து கொடுங்க. எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரட்டும். இப்போ நீங்கள் கரண்டியை திருப்பி பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி கோட் ஆகிட்டு வரணுங்க. இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. உங்களுக்கு நல்லா பொசு பொசுன்னு நல்லா உப்பி வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பயிறு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதில் மண் தூசி எதுவும் இல்லை, டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா வாயில் கடிப்படும் போது டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பாலாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே செய்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம சுழியம் செஞ்சிடலாம். மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒரு உருண்டையாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ டிப் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கோட் ஆகிட்டு வரணும்.
இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் வச்சுட்டு நல்லா காஞ்ச உடனே இப்போ ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இது சீக்கிரமாகவே வெந்து வந்துருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சுழியம் வெந்து வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துக்கோங்க. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. அருமையான பாரம்பரியமான சுழியம் ரெடி பண்ணியாச்சு. இது சுழியன்னு சொல்லுவாங்க, சுசியன்னு சொல்லுவாங்க. இந்த தீபாவளிக்கு இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக பசங்களுக்கு செய்து கொடுங்க. இதே மெத்தடில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாஃப்ட் அண்ட் ஜூஸியான இந்த சுழியத்தவை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே போல் செய்து பாருங்கள். நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.